அப்படின்றது குறிப்பா ஃபர்ஸ்ட் ட்ரேடிங் சொன்னா சாதாரணமாக ஒரு வியாபாரி அரிசி வாங்குறாரு, மண்டியில வாங்கி இன்னொருத்தர் கொடுக்குறாரு, ஒரு வியாபாரம் நடக்குது. இங்கே என்ன நடக்குது அப்படின்னு சொல்லும்போது இங்கேயும் அதே வியாபாரம் தான் நடக்குது. ஆனால் ஃபிசிக்கலாக உங்களுக்கு பொருள் மாறல, அது ஒன்று தான் விஷயம். ஆன்லைனில் மாறுது. இதில் என்னன்னா அங்கே பொருளாக மாறுது, இங்கே பொருளாக மாறலை, அதுதான் ஒரு வித்தியாசம். ரெண்டாவது, இந்த ட்ரேடிங் அப்படின்றது இதில் ஃபிசிக்கலாக பண்ணுறதுக்கான வாய்ப்புள்ள ஒரு குழுமமும் இருக்கிறது, அவங்களும் பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. பட் பொதுவாக உங்களுடைய ஒட்டுமொத்த நூறு ட்ரேடில் சிலது இருபது சதவீதம் வரைக்கும் டெலிவரி பேஸ்டும், எயிட்டி சதவீதம் ஸ்பெகுலேட்டிவாகவும் நடக்கும். சில சிலதில் நூற்றுக்கு நூறு சதவீதம், தொண்ணூற்றி ஒம்பது புள்ளி ஒன்பது சதவீதம் ஒரு ஸ்பெகுலேட்டிவ் ட்ரேடிங்காக தான் நடக்கும். ஆனால் அந்த ஸ்பெகுலேட்டிவ் நடக்கிறதுனால இப்போ இங்கே வாங்குறவங்க விற்கிறவங்களை தாண்டி சந்தையில் இந்த பொருளுக்கு பொதுவாக சொல்கிறதா இருந்தால் ஒரு ஒரு மஞ்சள் அப்படின்னு ஒரு விலை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னாக்கா மஞ்சளுடைய விலை இப்போ சந்தையில் என்ன விலையில வியாபாரம் ஆகுது அந்த விலைக்கு இங்கே நிகராக விலையாகும். ஒருவேளை இங்கே கூட விலை நடக்கும் வாய்ப்பு இருக்கு அப்படின்னும் பொழுது சந்தை உற்பத்தி செய்பவர்களுக்கு ஹெட்ஜ் பண்றதுக்கான வாய்ப்பு. பொதுவாக இது கொண்டு வரப்பட்டதே அந்த சந் அந்த சந்தையில் அந்த பொருளை உற்பத்தி செய்பவர்களுக்கு ஹெட்ஜ் பண்ணுவதற்காக கொண்டு வரப்பட்ட ஒரு மெக்கானிசம் தான் இந்த ட்ரேடிங், ஃபியூச்சர்ஸ் ட்ரேடிங். அது பிறகுதான் ஸ்பெகுலேஷன் உள்ள வந்துச்சு. பொதுவாக இது எதுக்காக கொண்டு வந்தாங்கன்னா ஹெட்ஜிங், அடுத்தது ஆர்பிட்ரேஜ், மூணாவதாக தான் ஸ்பெகுலேஷன். ஆனால் இதில் இந்த ஹெட்ஜிங் அப்படின்றதும் ஆர்பிட்ரேஜ்ன்றதும் அந்த பொருளை வியாபாரம் செய்யவங்க தான் பண்ண முடியும். ஸ்பெகுலேஷன் யார் வேணால் பண்ணலாம். இன்னொன்று, இந்த ஸ்பெகுலேஷன் பண்ணுறதன் மூலமாக பொருளுடைய விலையானது அதாவது ஒரு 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 ட்ரேடுக்கு இன்னொரு ட்ரேடுக்கு கேப் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன கேப்பில் ட்ரேட் ஆகிட்டு இருக்கும். அஞ்சு ரூபா பத்து ரூபா, ஐ மீன் அஞ்சு பைசா பத்து பைசாவில் ட்ரேட் ஆகிட்டு இருக்கும். ஆக ஒரு திடீர்னு ஒரு பொருளோட விலை ஒரு எல்லையிலேருந்து இன்னொரு எல்லைக்கு எழுபது ரூபாயில் ட்ரேட் ஆகுது, எழுபத்தஞ்சு, எழுபத்தஞ்சில் எண்பது, அப்படி ஜம்ப் ஆக முடியாது. நான் சொல்றது புரியுது இல்லையா? ஸோ அந்த நடுவில் ட்ரேட் ஆகிருக்கிறது லிக்விடிட்டி அப்படின்னு சொல்லுவோம். மூணாவது நீங்கள் கேட்டது எப்படி நான் வந்து ட்ரேட் பண்ணுறது, எனக்கு என்ன கைட்லைன்ஸ் அப்படின்னு கேட்கும்போது உங்களுக்கு கைட்லைன்ஸ் அப்படின்றது நீங்கள் கற்றுக்கிட்டு நீங்கள் முடிவெடுக்கும் நபராக தான் மாற வேண்டும். ஒரு சாஃப்ட்வேர் உங்களை வழிநடத்தாது. சாஃப்ட்வேர் ஒரு கருவி, அந்த கருவி இயக்கக்கூடிய நபராக நீங்கள் மாற வேண்டும். சரியா? ஆனால் கற்றுக்கணும், வரைபடத்தை படிக்கிறது எப்படின்னு கற்றுக்கணும். ஆனால் சாஃப்ட்வேர் உங்களை பைனா நீங்கள் பை ஆகக்கூடாது, நீங்கள் கீ கொடுத்த பொம்மை மாதிரி நீங்கள் வேலை செய்யக்கூடாது. You got my point? அது என்னன்னா நீங்க படிச்சீங்கன்னா அது விலையை எவ்வாறு நகர்த்துகிறதுன்றதை படிக்கிற ஒரு வரைபடம். அதை எப்படி நம்ம இன்டர்பிரேட் பண்றது நீங்க கத்துக்கணும். சரியா? எஸ் ஜெயபிரகாஷ். சரி, அதான் அதை அதை வந்து நீங்க பயிற்சி வகுப்புக்கு வரும்போது நான் விளக்கமா சொல்றேன். ஏன்னா உங்களோட தரமான கேள்வி இது, கண்டிப்பா நீங்க தெரிஞ்சு, இங்க இருக்கிற எல்லாருமே தெரிஞ்சு விலை எப்படி நகர்கிறது, யார் அதை டிரைவ் பண்றாங்க, எங்க எக்ஸாஸ்ட் ஆகிறாங்க, எங்க அது கண்டினியூ ஆகுது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் எனக்கு ஒவ்வொருத்தரும். ஆனால் வரைபடத்தில் பளிச்சு பளிச்சுன்னு எல்லாமே இருக்கு. அதை நீங்கள் படிக்க கற்றுக்கணும் அப்படின்றதுக்காக தான். சரியா? நீங்கள் சென்னை, இங்கே மதுரையா இல்லை எந்த ஊர்? புதுக்கோட்டையா? சரி. அஃப்கோர்ஸ் மதுரையில் sir
You can come down to Madurai Have a training program.
ம் மதுரையில் வந்து வர அதாவது வர ஞாயிற்றுக்கிழமை, அடுத்த ஞாயிற்றுக்கிழமை டெக்னிக்கல் அனாலிசிஸ் ப்ரோக்ராம் இருக்குது, நீங்கள் அதுக்கு வரலாம். இந்த டெக்னிக்கல் அனாலிசிஸ் ப்ரோக்ராம் அப்படின்றத பற்றி அட்டன் பண்ணுற ஒரு சந்திரசேகர் சார் வந்து அவரோட அனுபவத்தை ஒரு சில வார்த்தைகள் பகிர்ந்துக்குவார்.
ஆக்சுவலாக இது வந்து நம்மளுடைய Madurai commodity traders and welfare அசோசியேஷனுங்கிறது வந்து ஃபார்ம் பண்ணுறதுக்கு முக்கியமான காரணமே நாங்கள் எவ்வாறு ஒரு பொருளின் நகர்வை அறிந்து கொள்வோம் அப்படிங்கிறதுக்கு அந்த சார்ட்டை வந்து நம்ம படிக்கிறது ரொம்ப முக்கியமானது. சார்ட்டுங்கிறது வந்து ஒவ்வொரு பொருளும் ஒரு வியாபாரம் நடக்கும் பொழுது அது விலை ஏறுகிறது என்றால் மேல் நோக்கி ஒவ்வொரு புள்ளியாக நகரும். இப்பொழுது நிறைய பேர் விற்கிறார்கள் என்றால் அந்த மேல் நோக்கி நகர்ந்த புள்ளி கீழே இறங்கும். இந்த நிகழ்வுகள் ஒவ்வொரு தடவும் நடக்கும் பொழுது ஒரு சில பேட்டர்ன்ஸை உருவாக்கும். ஒரு அந்த அந்த பேட்டர்ன்ஸை நம்ம ஐடென்டிஃபை பண்ணி அந்த நகர்வுகளை நாம் கணித்தோம் என்றால் நம்மால் சரியான என்ட்ரியை எடுத்துக்கொள்ள முடியும். நான் வந்து படித்து முன்னேறினதுங்கிறதுக்கு வந்து ஒரு ரெண்டு மூணு பேர் இருக்காங்க. அதில் மிக முக்கியமானது நம்ம சாருடையது. அதனால தான் நாங்கள் அவங்கள ரொம்ப ரெக்வஸ்ட் பண்ணி இந்த மதுரையில் இந்த முதல் நாள் நிகழ்ச்சியில் அவங்கள வந்து கொண்டு வர சொன்னோம். ஏன்னா இது ஒரு அறிவு சார்ந்த விவகாரம். நம்ம வந்து அதை படிக்கணும். எந்த ஒரு தொழிலை நம்ம செய்வதற்கு முன்னால் அந்த தொழிலை பற்றிய அறிவு நமக்கு நன்றாக இருந்தால் நம்மால் நிச்சயமாக அதை சரியான வகையில் ஹேண்டில் செய்ய முடியும். அதற்கு ஒரு முக்கியமான காரணம் நாம் படிக்க வேண்டும். இது வந்து ஒரு வருடத்துக்கு முன்னாடி சார் வந்து இங்கே ஒரு ஒரு கமாடிட்டி ட்ரேடிங் கம்பெனியோடைய ஆரம்ப விழாவிற்காக மதுரைக்கு வந்திருந்தாங்க. அப்போ வந்து இந்த இடத்துல ஒரு ஒரு அட்வான்ஸ்டு ட்ரைனிங் சென் கிளாஸ் வைக்கிறோம் அப்படின்னு சொல்லி எங்ககிட்ட சொல்லியிருந்தாங்க. ஆனால் அது நடக்கவே இல்லை. அதுக்கப்புறம் இப்போ நாங்கள் அதை வந்து ரெக்வஸ்ட் பண்ணி கொடுக்கும்போது இப்போ மதுரையில் இந்த தடவை கொண்டு வந்து நடத்தலாம் அப்படின்ட்டு அடுத்த இந்த இருபத்தி ஆறாம் தேதி மதுரையில் நடத்துகிறாங்க. மிக மிக விருப்பம் உள்ளவர்கள் அதில் கலந்துக்கிறது பர்சனலாக நான் சொல்கிறது உங்களுக்கு அது நல்ல நன்மை. ஏன்னா வெறுமனே விலை நகர்களையோ இல்லை டிவியில் கேட்குறதுலையோ இன்னொருத்தர் சொல்கிறதுலையோ நம்ம கேட்குறத விட சார் சொன்ன மாதிரி அதை நம்ம புரிந்து கொண்டோம் என்றால் அதை நம்மால் நிச்சயமாக வெற்றிகரமாக கொண்டு வர முடியும். இதை வந்து நாங்கள் ஒரு முடிவு பண்ணி இந்த இந்த நிகழ்ச்சிக்கு முன்னாடி இதை கொண்டு வரணுங்கிறக்காண்டி எங்கள் ஆஃபீஸ் இப்போ நியூ ஆஃபீஸ் ஓப்பன் பண்ணியிருக்கிறோம், நம்பர் த்ரீ வடக்கு மாசி வீதியில். அந்த இடத்துக்கு வந்த பிற்பாடு அந்த இடத்துல லாஸே வரவிடக்கூடாது அப்படின்னு நாங்கள் ஒரு முடிவு பண்ணி இந்த மாதம் முழுக்க நாங்கள் ட்ரை பண்ணியிருக்கிறோம்.
ஒரு பலத்த கைத்தட்டல் கொடுக்கலாமே.
சக்ஸஸ்ஃபுல்லாக நாங்கள் வந்து அதை வந்து there is no loss மிக அருமையாக அதை வந்து செஞ்சோம். அதுக்கு வந்து முக்கிய வழிகாரணங்கள் வந்து நாங்கள் அவருடைய கிளாஸஸ் ரெகுலராக அட்டன் பண்ணிகிட்டு இருக்கிறோம். என்னென்னா ஒரு பொருள் வந்து திருப்பி திருப்பி நம்ம காதில் விழும்போது நம்மால் அதை வந்து சரியாக புரிந்து கொள்ள முடியும். ஒன்று நம்மளாக கற்றுக்கணும், இல்லை ஒருத்தவங்க சொல்லித்தர்றதை கரெக்டாக கேட்டுக்கணும். நமக்கு ஒரு டீச்சர் எப்பயுமே வேணும் ஒரு பாடம் படிக்கிறதுனா. அதில் ஒரு சிறந்த ஆசிரியர்னு நான் சாரை சொல்லுவேன்.
அதனால் அதை வந்து எல்லோரும் என்ஜாய் பண்ணணும். பண்ணினீங்கன்னா உங்களுக்கும் நல்லா இருக்கும். அது அந்த ஆப்பர்ச்சுனிட்டி இப்போ ரீசெண்டாக அடிக்கடி அவங்க மெட்ராஸில் போடுவாங்க, திருச்சியில் போடுவாங்க, மதுரைக்கு ரொம்ப அதிகமாக வரமாட்டாங்க. இந்த தடவை வர்றாங்க. ஸோ அதை யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. அது இது ஒரு மிக தாழ்மையான ஒரு வேண்டுகோள்.
Thank you for your introduction. இங்கே வெளியே சிவா என்னோட மேனேஜர் இருக்காரு, நீங்கள் அவர்கிட்ட போகிறப்ப தொடர்பு கொண்டீங்கன்னா ரெஜிஸ்ட்ரேஷன்ஸ் பண்ணிக்கலாம். ஜெயபிரகாஷ் ஒரு நிமிஷம் இங்கே வரணும். ஜெயபிரகாஷ் இந்த ப்ரோக்ராம் அட்டன் பண்ண ஒரு என்னோட பார்ட்டிசிபெண்ட். Thank you. So இங்கே வாங்க ஜெயபிரகாஷ். நம்ம சந்திரசேகர் சார் அட்டன் பண்ணும்போது கூடவே கோ பார்ட்டிசிபெண்ட்டாக இருந்த இன்னொரு பார்ட்டிசிபெண்ட் ஜெயபிரகாஷ். ஜெயபிரகாஷை பற்றி சொல்லணும் அப்படின்னாக்கா, இந்த துறையை அவர் எங்கிட்ட சொன்னார், இந்த துறை சரியான துறை தானா, நம்ம வழி மக்களை சரியாக வழிகாட்டுறமான்னு எனக்கு குழப்பங்கள் இருந்தது. அப்புறமா இந்த புத்தகங்கள் படிக்கும்போது அவர் சொன்னார், எனக்கு வந்து அதில் இந்த துறை சரியான துறை, அதை செயல்படுத்துவது தான் நம்ம சரியாக செயல்படுத்த சொன்னது எனக்கு ரொம்ப திருப்தியாக இருந்தது, நான் அந்த துறையை தொடர்ந்து செய்வதற்கு அப்படின்னு சொல்லியிருந்தார். அதே நேரம் இந்த ப்ரோக்ராம் அவர் அட்டன் பண்ணதோட அனுபவத்தையும் சேர்த்து அவரோட அனுபவத்தை கொஞ்சம் பகிர்ந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
கேள்வி சார், ஒரு கேள்வி.
ஆ கேளுங்க கேளுங்க.
அடுத்த மூணு வருஷத்துக்கு எந்த செக்டார் புல்லிஷாக இருக்கும்?
சரி, அவரு தான் ஒரு புரோக்கர் அப்படின்றதையும் நடுவில் கொஞ்சம் நம்ம நாலு பேருக்கு சொல்லணும் இல்லை கரெக்டா அப்படின்றதுக்கான ஒரு கேள்வியாக வச்சிருக்காரு. எப்பவுமே அவர் தன்னோட கிளைண்ட்ஸ் எல்லாம் நல்லா இருக்கணும்னு நினைக்கிற ஒரு நல்ல ஒரு புரோக்கர். எனக்கு ரொம்ப சந்தோஷமும் கூட. அதனால இந்த மாதிரி நிறைய பேர் வரணுன்றதுல இப்போ செக்டார் வைஸ் அப்படின்னு பார்க்கும் பொழுது இப்போதைக்கு நமது இன்ட்ரெஸ்ட் ரேட் அப்படின்றது இனிமேல் கீழே இறங்கு முகமாக தான் இருக்கும் அப்படின்றதுனால நீண்ட கால அடிப்படையில் நம்முடைய இன்ட்ரெஸ்ட் ரேட் குறையும் என்பது நேரடியாக பலனடைய போகிற துறை அப்படின்னு பார்க்கும்போது வங்கித்துறையும் வாகனத்துறையும் இந்த ரெண்டு துறையும் வந்து பிரைம் அப்படின்னு சொல்லலாம். சைக்கிளிக்கல் அப்படின்னு பார்க்கும்பொழுது உலோகத்துறை அப்படின்றது இன்னைக்கு மிக குறைவான விலையிலும் அடுத்த மூன்று வருடங்களில் மிகப்பெரிய அளவில் ஏற்றக்கூடிய ஒரு துறை. அவங்க போர்ட்ஃபோலியோல வங்கித்துறை, வாகனத்துறை, உலோகத்துறை மூன்றையும் கலந்து பண்ணீங்கன்னா வெற்றியாக இருக்கும் நான் நம்புறேன்.
ஹரே கிருஷ்ணா. எல்லாருக்கும் வணக்கம். பொதுவாக வந்து ஸ்டாக் மார்க்கெட்டில் வந்து இந்த அளவுக்கு அவேர்னஸ் வந்தது தொண்ணூற்றி ஒன்று தொண்ணூற்றி ரெண்டுக்கு அப்புறம் தான் வந்திருக்கு. இவ்வளோ பேர் வந்திருக்கிற பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. உங்களுக்கு எல்லாருக்கும் என்னுடைய முதல் வாழ்த்துக்கள். ரெண்டாவது, நமக்கு வந்து இந்த அளவுக்கு வந்து நுணுக்கமாக நம்மளுடைய எளிமையான தமிழில் வந்து சார் வந்து சொல்லி கொடுத்துருக்காங்க. இது நமக்கு கிடைச்ச மிகப்பெரிய ஒரு நல்ல வாய்ப்பு.
இதை இன்னும் நல்ல டீட்டெயிலாக நீங்கள் சார் சொன்னாங்க, சந்திரசேகர் சார் சொன்னாங்க, நீங்கள் படிக்கணும், படித்தாதான் நீங்கள் வந்து கரெக்டாக எக்ஸாம் எழுத முடியும், அப்போ தான் நீங்கள் பாஸ் பண்ண முடியும், படிக்காமல் பாஸ் பண்ண முடியாதுங்கிற மாதிரி சொன்னாங்க. இதுக்கு நீங்கள் வந்து வர்ற ஞாயிற்றுக்கிழமை, அடுத்த ஞாயிற்றுக்கிழமை இருபத்தி ஆறாம் தேதி மதுரையில் நடக்கிற கிளாஸுக்கு நீங்கள் வந்து அவசியம் கலந்துக்கங்க. கண்டிப்பாக வந்து அடுத்த அடுத்த நீங்கள் வியாபாரம் பண்ணும்போது நீங்கள் வந்து லாபத்தை மட்டுமே எடுப்பீங்க அப்படின்னு நான் உறுதியாக சொல்கிறேன். ஏன்னா நான் வந்து ஆகஸ்டில் சார், ஆகஸ்டில் நீங்கள் ஆகஸ்டில் வந்து சாரோட கிளாஸை வந்து நான் அட்டன் பண்ணேன். நான் அட்டன் பண்ணதுக்கு அப்புறம் அதை தொடர்ந்து நான் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். சார் வீக்லியும் கிளாஸ் கொடுத்துட்ருக்காங்க. எல்லாமே வந்து எக்ஸலண்ட்டாக தான் வந்துட்டுருக்கு. நீங்கள் ஒவ்வொரு நாளும் நீங்கள் மார்க்கெட்டை வாட்ச் பண்ணிவிட்டு நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா அவர் என்ன சொல்லியிருக்காரோ அது நடந்திருக்கும். நான் லைவாக பார்த்துட்ருக்கேன். அதனால் நிறைய லாபம் சம்பாதிக்கிறதுக்கு நமக்கு எளிமையான முறையில் சொல்லி கொடுத்துருக்காங்க. தயவு செய்து நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். இதை மட்டும் ஃபாலோ பண்ணுங்கள், வேறு எதுவும் வேண்டியதில்லை. Thanks.
Thank you Jayaprakash, thank you very much. இவங்களாம் மதுரையில் நான் வர்றதுக்கு காரணமானவங்க. சந்திரசேகர் சாரும் இப்போ ஜெயபிரகாஷ் இவங்கெல்லாம் இருக்கிறதுனால தான் நான் மதுரைக்கு வந்தேன்றது ஒரு நிஜம். அஃப்கோர்ஸ் நமக்கு ஞானஸ்கந்தன் சார் ஓட முயற்சியும் சந்திரசேகர் சார் முயற்சியும் இந்த ஈவெண்ட்டுக்கு முக்கியமான ஒரு காரணம். இன்னொன்று, இந்த துறையை வந்து இப்போ நான் ட்ரைனிங் ப்ரோக்ராம் கூட சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள்ன்றது வகுப்பறை பயிற்சி ஆகும். தொடர்ந்து ஒரு மாதம் உங்கள் கூட இருப்பேன். ஒவ்வொரு வாரமும் தொடர்ந்து திங்கக்கிழமை திங்கக்கிழமை ஆன்லைனில் உங்கள் கூட நான் வந்து அந்த மார்க்கெட் பற்றி இன்ட்ராக்ட் பண்ணுவேன். அப்போ கூட அதுக்கு பேர் என்ன வச்சோன்னா, நீங்கள் ஐநூறுரூவாய் செலவு பண்ணி ஐயாயிரம் ரூபாய் சம்பாதிப்பதற்கான வாய்ப்பு அப்படின்னு வச்சு எனக்கே ஒரு மாதிரி இருந்தது, இது ஐநூறுரூவா சொல்லி ஐயாயிரம் ரூபாய் சம்பாதிக்கணும்னு சொல்கிறது நல்லதா அப்படின்ற மாதிரி. ஆனால் நிஜமாக தான் அதை நம்ம ஒரு ஒரு வாரமும் ப்ரூவ் பண்ணுறோம். நீங்கள் இதை வாய்ப்பை உபயோகம் பண்ணியிருந்தால் ஐயாயிரம் ரூபாய் சம்பாதிக்க முடியும்ன்றது. ஆனால் ஒவ்வொருத்தருடைய ரிஸ்க் டேக்கிங் எபிலிட்டிக்கு ஏற்ற மாதிரி. ஸோ ஒவ்வொரு திங்கக்கிழமையும் கண்டினியூஸ் லேர்னிங் ப்ரோக்ராம் அப்படின்னு சொல்லிட்டு சந்திரசேகர் சார் சொன்னார் ஒரு வார்த்தை, திரும்ப திரும்ப கேட்பதன் மூலமாக நமக்கு உள்ளுக்குள்ள அது பதிய ஆரம்பிக்கிறது. அதுக்காக தான் சரி சின்ன விலையில வைப்போம், அது உங்களுக்கு ஃப்ரீ ஒரு மாசத்துக்கு. இந்த ஒரு நாள் கிளாஸ் அப்படின்றது நான்கு நாட்கள் ஒவ்வொரு திங்கட்கிழமையும் ஆன்லைனில் உங்களுக்கு நான் கமாடிட்டி சந்தை பற்றியும் ஈக்விட்டி மார்க்கெட்டை பற்றியும் இந்த வாரம் பணம் பண்ண வாய்ப்பை பற்றி பேசுவேன். அப்புறம் ஈக்விட்டி ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு தினசரி சப்போர்ட்டுக்கான ஒரு ஃபைலும் உங்களுக்கு இலவசமாக வரும். ஆக அந்த ஒரு மாதம் முழுக்க நீங்கள் இந்த சந்தையில் ஈடுபடும் பொழுது உங்களுடைய risk management, entry exit plan plus right mind set. அந்த ரைட் மைண்ட் செட் ஒரு நாளில் வராது. ஏன்னா அது இயல்பு சார்ந்த விஷயம். பல வருடங்களாக நம்ம வேற ராங் மைண்ட் செட்ல உட்காந்துருக்கும் பொழுது அதை நம்ம திரும்பி மாற்றணும் அப்படின்னா it will take it own time. Rishikumar Pandey அப்படின்னு ஒருத்தர் செல்ஃப் ஹிப்னாசிஸ் பற்றி ஒரு ப்ரோக்ராம் நடத்தினாரு. அப்போ அவர் சொன்னாரு, ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் நடத்தினார். ஃபீஸ்லாம் வந்து பெரிய ஃபீஸ், ஐம்பதாயிரம் ரூபா ஃபீஸு. பெரிய பெரிய பணக்காரங்களாம் வந்து அட்டன் பண்ணுறாங்க. அப்போ அவர் வந்து ஆரம்பிக்கும் போது சொல்கிறாரு, இந்த செல்ஃப் ஹிப்னாசிஸ் உங்களுக்கு கற்றுக் கொடுக்கறதுக்கு எனக்கு அரை மணி நேரம் ஆகும், போதும் அப்படின்னாரு. உடனே அந்த ஃபர்ஸ்ட் ரோல உட்கார்ந்த ஒரு அம்மா ரொம்ப கோவம் வந்துடுச்சு. அவங்க எழுந்து ஷவுட் பண்ணாங்க, why the hell you want us to sit for the whole day, ஏன் இது அரை மணி நேரத்தை சொல்லிக் கொடுக்குறதுக்கு ஒரு நாள் முழுசா உட்கார வைக்கிற அப்படின்னு சொல்லும்போது அவர் சொன்னார், இந்த அஞ்சு மணி நேர ப்ரோக்ராமில் எனக்கு சொல்லிக் கொடுக்கறதுக்கு அரை மணி நேரம் போதும், ஆனால் மீதி நாலரை மணி நேரம் ஏற்கனவே உங்கள் மூளையில் இங்கே பதிஞ்சு கிடக்கிற குப்பை கூளங்கள்லாம் எடுத்து வெளியே போட்டுட்டு அதுக்கப்புறம் தான் இதை போட முடியும், அதுக்கு தான் நாலரை மணி நேரம் எனக்கு வேணும் அப்படின்னு சொன்னாரு. அப்படின்றது ஒரு இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு. ஆக இந்த மைண்ட் செட்ன்றது ஏற்கனவே நிறைய உள்ள லோடாகி கிடக்கு, இதெல்லாம் எடுத்து போட்டுட்டு திரும்ப உள்ள போடணும்னா யார் வரணும்? அதுக்கு யார் போடணும்? ஆஹா, நான் கொடுக்கறத உள்ள நீங்க போடலாம், நீங்க அனுபவிச்சாதான் போகும். அது நீங்க தான் உள்ள போடணும், நீங்க எடுக்கிறதும் நீங்க தான் எடுத்தாகணும், வெளியில போடணும். ஆனா நான் ஹெல்ப் பண்ண முடியும், உங்களுக்கு உதவ முடியும். அதாவது யாரெல்லாம் வில்லிங் டு சேஞ்ச் அவங்களுக்கு ஹெல்ப் பண்ண முடியும். அந்த மாதிரி உங்களுக்கு அது அந்த ஒரு மாத காலத்துல தொடர்ந்து பயணப்பட்டு, இப்போ ஏறக்குறைய இங்க சந்திர சார் பேசும்போது நான் பேசுறேன்னா அவர் பேசுறாருன்னு எனக்கு புரியல, நான் பேசுற அதே பாணியில அதே மாதிரி ஒரு பாவனையில போக்கும்போது எனக்கு சந்தோஷம். சரி, அந்த சொல்ற விஷயங்கள் போய் சரியா போய் இவருக்கு சேர்ந்துருக்குன்னா இவர் மூலமா போய் இன்னும் பல பேருக்கு சேரும், ஒரு ஜெயபிரகாஷ் போச்சுன்னா இன்னும் ஒரு பல பேருக்கு போய் சேரும் அப்படின்றது. அப்போ அவர் கிட்டத்தட்ட ஒரு வருஷமா உள்ள லோட் பண்ணியிருக்கிறாரு. லோட் பண்ணி அவர் செட் ஆயிட்டாரு. இப்போ அவர் பேசினார் பாருங்க, நாங்கள் வந்து நஷ்டம் அடைவதை இப்போது பார்ப்பதில்லை. ஏன்னா அது அவர் மைண்ட் செட் உள்ள வந்துச்சுன்னா நஷ்டம் அடையிறதுன்றது அவசியம் இல்லை, நம்மளா அதை நடத்த அனுமதிச்சாதான் அப்படின்றது ஒரு மைண்டுக்குள்ள போய் உட்காந்தாச்சு. ஸோ இனிமேல் அவர் அதில் நஷ்டம் அடைவாரா அப்படின்னா அவரா ஏதாவது அவசரப்பட்டதா பண்ணால் ஒழிய அது வராது. ஏன்னா அவர் ஏற்கனவே கட் பண்றதுக்கு தயாரா இருக்கிறாரு, ப்ராஃபிட்டுக்கு வந்தாலும் கட் பண்ண தயாரா இருக்கிறாரு, அனாவசியமான நஷ்டம்ன்றது வராது. அதே மாதிரி ஜெயபிரகாஷ் ஒரு ஒரு வாரமும் பார்த்தீங்கன்னா நான் நீங்கள் எவ்வளோ பணம் பண்ணீங்கன்னு கேட்பேன். அதில் கன்சிஸ்டண்ட்டாக ஒரு ஒரு வாரமும் ஒரு ஒரு தொகை போடுவார். போடும்போது கூட இன்னொன்று போடுவார், சார் நான் இது எனக்காக பண்ணலை, எங்கள் கிளைண்ட்ஸ்லாம் இதை பார்த்து இந்த மாதிரி பண்ணால் பணம் பண்ண முடியும் அவங்களுக்கு ப்ரூவ் பண்ணுறதுக்காக தான் நான் இதை பண்ணிட்டு இருக்கிறேன் அப்படின்னு ஒரு வார்த்தையும் போடுவார். அப்போது இதை எப்படி ரைட்டாக ஏற்றுக்கிறோமோ அதை பொறுத்து தான் நமக்கு ரிசல்ட். ரிசல்ட் வெளியில இல்லை, எங்க இருக்கு? நம்ம கிட்ட சொல்லக்கூடாது, என்னிடம் இருக்கிறதுன்னு சொல்லணும். என்னிடம் இருக்கிறது, என்னிடம் இருக்கிறது, என்னிடம் இருக்கிறது நீங்க திரும்ப திரும்ப சொல்லும்போது உங்களுக்குள் அது நிகழும். சரியா? இங்க கடைசி கேள்வி அதை எடுத்துக்கிறேன். கார்த்திகேயன் சார் எங்க இருக்க? கார்த்திகேயன் சார், இப்ப கார்த்திகேயன் சார் கேள்வி இது, ஃபியூச்சர் இன்வெஸ்ட்மெண்ட்டாக தாங்கள் ஐந்து கம்பெனியை சொன்னீர்கள், அது தவிர ஒரு கம்பெனி பற்றி அவர்களின் ஃபியூச்சர் வளர்ச்சியை பற்றி நாங்கள் தெரிந்து கொள்வது எப்படி? இது வந்து ஃபண்டமெண்டல் அனாலிசிஸ் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஏற்கனவே நான் சொல்லிட்டு இருந்தேன் இல்லையா, ஒரு நிறுவனத்துடைய எதிர்கால வளர்ச்சி எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படின்னு சொல்லும்போது, இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு நான் ஒன்னே ஒன்று சொல்கிறேன், ஒரு ஷார்ட்டாக சொல்லிடுறேன், டைம் இல்லை அப்படின்றனால ரெண்டு நிமிஷம் வித் your permission.
இப்போ ஆயில் மார்க்கெட்டிங் கம்பெனிஸ், ஓஎம்சி அப்படின்னு சொல்லுவாங்க, Indian Oil Corporation, B P C L, H P C L, இந்த மாதிரி கம்பெனிகளை எடுத்தீங்க அப்படின்னா இந்த கம்பெனியுடைய வருமானம் என்பது அந்த அரசாங்கம் சுமத்திய மானியம் அப்படின்றது பெருமளவு இருந்ததுனால அவங்க ப்ராஃபிட் பாதிக்கப்பட்டதாகவும், அந்த மானியங்கள் வந்து அரசாங்கம் ரீப்ளேஸ் பண்ணும், அதை வந்து இந்த ரெக்கவரி அமௌண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அமௌண்ட் வர்றதுக்கு டிலே ஆகிறதுனால இன்ட்ரெஸ்ட் பே பண்ண வேண்டியிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ அந்த துறை சார்ந்த நிறுவனங்களுக்கு பெட்ரோலுக்கும் டீசலுக்கும் இப்போ என்ன பண்ணிட்டாங்க, டீகண்ட்ரோல் பண்ணிட்டாங்க. விலையை யாரை ஃபிக்ஸ் பண்ணிடலாம், ஆயில் மார்க்கெட்டிங் கம்பெனியை ஃபிக்ஸ் பண்ணிடலாம். ரெண்டாவது, அப்போ அந்த மானியம் சுமை இல்லாத போயிடுச்சு பெட்ரோல் மேலேயும் டீசல் மேலேயும். இன்னும் உங்களுக்கு இருக்கிற சுமை எது, எல்பிஜி மேலே தான் இருக்குது. இப்போ எல்பிஜிக்கும் சட்டம் கொண்டு வந்துட்டாங்க, எல்லாத்தையுமே லிங்க் பண்ணி நேரடியாகவே கொடுக்க போட்டாங்க. அதனால இது ஓஎம்சி கம்பெனிக்கு முதல்ல கையோட்ட காசு கொடுத்து கவர்மெண்ட்டை வாங்கணும் அவசியம் இல்லை. அதனால வரக்கூடிய காலங்களில் இந்த ஆயில் மார்க்கெட்டிங் கம்பெனிஸ் எதிர்காலம் மிக பிரகாசமாக இருக்கும் அப்படின்றது ஒரு எக்ஸாம்பிளாக உங்களுக்கு நான் சொல்லியிருக்கிறேன். எப்படி ஒரு நிறுவனத்துடைய எதிர்காலத்தை நம்ம யோசிக்கணுன்றதுக்கு இந்த துறை சார்ந்த நிறுவனத்துக்கு இது ஒரு வழிகாட்டியா சொல்லியிருக்கேன். சரியா? இந்த மாதிரி ஒவ்வொரு துறை சார்ந்த நிறுவனங்களுக்கும் அந்த துறை சார்ந்த பிளஸ் பாயிண்ட்ஸ் என்னன்றதை அனலைஸ் பண்ணணும். சரியா? இது வந்து கண்டிப்பா நான் ஒரு ஆன்லைன் ப்ரோக்ராம் ஒன்று பிளான் பண்றேன், ஒரு ஷார்ட் ப்ரோக்ராம், எல்லாரும் அவங்க வீட்டிலேருந்தே அட்டன் பண்ற மாதிரியான ஒரு முயற்சி பண்றேன். இது நல்ல விஷயம். இது முடிஞ்ச ஒரு டிவிலே கூட நான் சொல்லி காட்டுறேன் இது ஒரு நிகழ்ச்சி. அதை அப்புறம் அந்த வீடியோ ரெக்கார்டிங் கூட எடுத்து யூடியூப்ல போட்டு விட்றேன், நீங்களும் எப்போ பார்க்குற மாதிரி ஒரு நிறுவனத்தை எப்படி நம்ம அலசுறோம்னு சொல்லிட்டு. கண்டிப்பாக அது நல்ல முயற்சி. எஸ், இது கடைசி கேள்வி வச்சுக்கலாமா? ஓகே, ஒரே கேள்வி, இது கடைசி கேள்வி வச்சுக்கலாமா சார்? இது சரி, ரெண்டு. அது இது ஒவ்வொருத்தரோட கெப்பாசிட்டியை பொறுத்த விஷயம். இப்போ பொசிஷன் எடுத்து பண்ணால் நிறைய ரிஸ்க் எடுக்க தயாராக இருக்கணும். இன்ட்ராடேனா சின்ன ரிஸ்க் சின்ன ப்ராஃபிட்டு, பொசிஷன் ட்ரேட் எடுத்தால் பெரிய ரிஸ்க் பெரிய ப்ராஃபிட். சரியா? ஓகே சார், அது ஓகே ஓகே. நம்ம எந்த தேதியிட்டு சொல்ல முடியுன்றது இல்லை. நான் வந்து டெக்னிக்கல்ஸாக ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன். உங்களுக்கு இருபத்தி அஞ்சாயிரத்தி இருபத்தஞ்சாயிரம் பத்து கிராம் தங்கம், இருபத்தஞ்சாயிரத்துல இருபத்தஞ்சாயிரத்தி ஐநூறு இந்த ரேஞ்ச் அப்படின்றது ஒரு ஸ்ட்ராங் சப்போர்ட் ஏரியா. இங்கே வந்தால் வாங்கலாம் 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 வாங்கலாம், இப்படி தான் நம்ம யோசிக்க வேண்டியிருக்கு. ஆனால் மேலே அப்படின்றது ரொம்ப ஸ்ட்ரகிளிங் இப்போதைக்கு. அதனால பெரிய அளவில் ஏற்றம் என்பதை இப்போ உடனே பார்க்க முடியல. பட் பையிங் ஜோன் அப்படின்னு நான் எடுத்தோம்னாக்கா நீங்க இந்த இருபத்தி அஞ்சாயிரத்தி ஐநூறுன்ற எல்லைக்கு அருகாமையில் வரும்போதெல்லாம் நீங்க பிசிக்கல் கோல்டு சொல்றதுனால சொல்றேன். நான் இங்க மார்க்கெட்ல நம்பர் சொல்றேன், அந்த நேரத்தில் நீங்க இருபத்தி ரெண்டு கேரட் தங்கம் என்ன விலையோ அதை வாங்கி வச்சுக்கலாம். ஓகேவா? ரைட், ரெண்டு முடிஞ்சது. மூணாவது
சனிக்கிழமை இருபத்தாறாம் தேதி. நீங்கள் எங்கே எந்த ஊர்?
தருமபுரி, கோயம்புத்தூர், கோயம்புத்தூர் பக்கம் இல்லை, இல்லை பெங்களூர், சேலம் பக்கம், சேலம் பக்கம்
கோயம்புத்தூர் கிட்டயா? ஆனா நான் ரெண்டு ஊர்ல தான் பிளான் பண்ணியிருக்கேன், கோயம்புத்தூர் அப்புறம் மதுரை. ஆ சார் சார் திங்கக்கிழமை அன்னைக்கு நான் அதை எல்லா கமாடிட்டியும் சொல்லிடுறேன்.
நாளைக்கு காலையில் கேட்டு
சார் உங்க நீங்கள் ஒரு நிகழ்ச்சியை வந்து அட்டன் பண்ணுங்க, பிளான் பண்ணுங்க. ஆனால் அவ்வளோ தூரம் வந்திருக்கீங்க, அது ரொம்ப சிறப்பு எனக்கு. சந்திரசேகர் சார் பெரிய ஈர்ப்பு தான் இப்போ. சென்னையிலேருந்து வர வச்சுட்டாரு நம்ம வர்கீஸை. குட், பாண்டிச்சேரியிலேருந்து தான் வந்திருக்கீங்க, வெரி குட், ரொம்ப சந்தோஷம். இது
பெங்களூர்ல இருந்து வந்திருக்கேன்.
யாரு? ஓ ஓ கிரேட் கிரேட் கிரேட். எல்லாம் ஒரு கைத்தட்டல் கொடுங்கப்பா எல்லாருக்குமே. Good, thank you. இந்த மாதிரி நல்ல விஷயங்கள் எங்கே போட்டாலும் வாழ்ந்து வருவாங்கன்றதுக்கு ஒரு நல்ல விஷயம். ஏன்னா அந்த மாதிரி ஒரு நல்ல வெள்ளை மனசோட வேலை பார்த்துருக்காங்க. கடைசி கேள்வி எதுங்க சார்? ஆ ம் ம் சந்திரசேகர் சார் ஃபர்ஸ்ட் எங்கிட்ட கேட்கும்போது இந்த மாதிரி ப்ரோக்ராம் ஆர்கனைஸ் பண்ண போறோம்னு சொன்னோம். அதுக்கப்புறம் ஞானசந்தர் சார் என்ன சொன்னாராம், இந்த நிகழ்ச்சி நம்ம ஃப்ரீயாக தான் நடத்தணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. அதாவது இந்த நம்ம பாக்கெட்ல இருக்கிறதெல்லாம் எவ்வளோ தூரம் சுரண்ட முடியலாம்னு சுற்றி சுற்றி கூட்டம் இருக்கும் பொழுது கை காசை போட்டு நான் நிகழ்ச்சி நடத்தணும் அப்படின்னு முன் வந்த ஒரு மனிதர் இவர். சரி, அட்லீஸ்ட் சாப்பாட்டு காசையாவது கொஞ்சம் கேட்போம் அப்படின்னு தான் கடைசியில் முடிவு பண்ணி ஏதோ ஒரு காஸ்ட்டை வச்சாங்க. ஏன்னா அந்த காஸ்ட்ன்றது எதுக்குன்னா, பொதுவாக காஸ்ட் இல்லை அப்படின்னா வர கூட்டம் வேற. ஆமாம், இது வந்து உண்மையாகவே ஃபில்டர் பண்ண உண்மையாகவே ஒரு தேவையை வச்சு உள்ளே வந்த கூட்டம்ன்றதுனால ஒரு ஃபில்டர்ட் மணியான ஒரு கூட்டம் அப்படின்றது தான் அவரோட முயற்சிக்கான ஒரு பலன். அதனால ஞானஸ்கந்தன் சாருடைய எல்லா முயற்சிக்கும் நம்ம பெரும் பாராட்டு நம்ம தெரிவிச்சுக்கிறோம். பொதுவாக நான் வந்து இந்த மாதிரி வெளி நிகழ்ச்சிகள் இது வரைக்கும் பொதுவாக ஒரு ஆர்கனைசேஷன் சார்ந்த நிகழ்ச்சி, ஒரு ஒரு ஏதாவது ஒரு ஆர்கனைசேஷன் மேபி எக்ஸ்சேஞ்சாக இருக்கலாம், இல்லை வேறு ஏதாவது ஒரு ஆர்கனைசேஷன் கூப்பிட்டுருக்கலாம், அந்த மாதிரி தான் வந்திருக்கேன். முதல் முறையாக அந்த மாதிரி சாராமல் ஒரு தனி தொண்டு நிறுவனமாக ஆரம்பிக்கப்பட்ட அந்த நிறுவனம் அப்படின்றதுக்கு நான் முதல்ல சந்திரசேகர் சார் சொல்லும்போது இந்த விவரத்தை கொஞ்சம் கேட்டேன், என்ன பண்ண போறீங்க, எப்படி பண்ண போறீங்க அப்படின்னு சொல்லும்போது இந்த மாதிரி ஒரு சேவை மனப்பான்மையை மாதிரி ஒரு வெளியில் சொல்லும்போது எனக்கு நிஜமாவே இந்த ஏமாத்துற கூட்டத்திலிருந்து எப்படி மக்களை நம்ம விடுவிக்க முடியும்னு விடுவிக்கணும்னு பெரிய ஆசை. அதுக்கான முயற்சியில் ஈடுபடும் போது கொஞ்சம் திரும்பி பார்த்தோன்னா மெஜாரிட்டி ஏமாத்த ஆளுங்க தான் இருக்கிறாங்க. இப்போ நான் மைனாரிட்டி ஆகிட்ட மாதிரி இருந்துச்சு. சரி, தொடர்ந்து பண்ணலாமா வேணாமா அப்படின்னு கூட எனக்கு இருந்தது. ஏன்னா நான் வந்து ஒரு சிறு புள்ளி மாதிரி ஆயிடுற மாதிரி சுற்றி எல்லாம் பார்த்தாலும் இந்த லேகியம் விற்கிற மாதிரி சுற்றி சுற்றி எல்லாம் கடை போட்டுருக்காங்க.
சரி, இந்த மக்களை வந்து எப் எப்படி பார்த்தாலும் காப்பாற்றுறதுக்கு வழி இல்லையோ அப்படின்னு யோசித்த போது இந்த இடத்துல அந்த அபாய தூதுவர்கள் அப்படின்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி இப்படி எழுந்தார். சார், இப்படி ஒரு நிகழ்ச்சி நடத்துகிறோம், முழுக்க முழுக்க சேவை மனப்பான்மையின் உள்ள நாங்கள் நடத்துகிறோம், அதனால் நீங்கள் வரணும் அப்படின்னு சொல்லும்போது கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு வாய்ப்புக்காக நான் காத்திருந்தேன். நான் சொன்னேன், இந்த ஒரு நிகழ்ச்சியில் வந்து இதை வெறும் கமாடிட்டியை மட்டும் நிறுத்திடாதீங்க, ஈக்விட்டியும் சேர்த்துக்குங்கன்னு சொன்னேன். ஸோ பெரிய மனசு பண்ணி அவங்களும் இந்த சங்கம் அப்படின்றது வெறும் கமாடிட்டி வெல்ஃபேர் அசோசியேஷன் மட்டுமாக இல்லாமல் ஈக்விட்டி அண்ட் கமாடிட்டி வெல்ஃபேர் அசோசியேஷனாக மாற்றுவதாக ஒத்துக்கொண்டார்கள். அப்படியே கோயம்புத்தூருக்கும் ஒரு ரெக்வஸ்ட்டை போடுறோம், நீங்களும் கொஞ்சம் தயவுசெய்து வாங்க. அதாவது இந்த இந்த சந்தை சாராத ஒரு குழுமம், அதாவது இந்த சந்தை சாராமல் மக்கள் கஷ்டப்படுறாங்களே அவங்கள சரியாக வழி நடத்தணும்னு அப்படின்றதுக்கு முன் வந்த ஒரு குழுமங்களில் முதல்ல கோயம்புத்தூர் வந்து கமாடிட்டி வெல்ஃபேர் அசோசியேஷன் வாங்க மேடம் அசோசியேஷன் உள்ள வந்தாங்க. ஸோ அவங்களுடைய ஒரு இன்ஸ்பிரேஷன் அப்படின்றது இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா சந்திரசேகர் தான் சொன்னார், நம்ம கோயம்புத்தூரோட இன்ஸ்பிரேஷன் ஞானஸ்கந்தன் சாரும் சேர்ந்து மதுரையில் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இந்த ஒரு குழுமம் அப்படின்றது ரெண்டு இடத்தோட நின்றுடாம தமிழ்நாடு பூரா உங்களுடைய சேவையை தொடரணும். அங்கங்கே இங்கே நீங்கள் வந்திருக்கிற ஆள் கூட உங்களால் உங்கள் ஊரில் ஏதாவது ஒரு ஆக்டிவிட்டி பண்ண முடியும்னா இவங்க கூட இணைஞ்சி பண்ணுறது அப்படின்றது இன்னும் கொஞ்சம் சரியான நோக்கத்தில் இந்த செய்திகள் எடுத்து செல்லப்படும் என்பதும், பல பேர் இப்போ புதுசாக நம்ம சசிதரன் சசிதரன் ஒருத்தர் புதுசாக மார்க்கெட்டில் வரேன்னு சொன்னாங்க, யார் அது? பெட்டர். ஸோ அந்த மாதிரி புதுசாக வரவங்களாம் என்ன பண்ணுறதுன்னு தெரியல சார், நான் எந்த சாஃப்ட்வேர் வாங்கினேன் ஆரம்பிக்கும் போதே ஒரு கேட்டது, நான் எந்த சாஃப்ட்வேர் வாங்கிட்டேன்னு கேட்டது தான். அப்போது நல்லா பழமாக கிடைச்சிட்டார் ஒரு ஆளுன்னு கொத்துறதுக்கு நிறைய கூட்டம் இருக்கு. நீ ஐம்பதாயிரம் கொடுத்து ஏன் சாஃப்ட்வேர் வாங்கிக்கோ, நாற்பதாயிரம் கொடுத்து எந்த வாங்கிக்கோ அப்படின்னு சொல்றது ஆள் இருக்கு. அப்போது இந்த மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்துறதுக்கு இந்த மாதிரி ஒரு குழுமம் வந்திருக்கிறது. அதனால் நீங்கள் ஒவ்வொருவருமே இவர்கள் மாதிரி இந்த இவர்கள் எல்லா எஃபர்ட்டுக்குமே தோள் கொடுக்கணும். நீங்கள் எல்லாம் ஒரு மெம்பர் ஆஃப் this அசோசியேஷனாகவே மாறி எந்த நேரத்திலையும் உங்க உங்க ஊர்ல எது நடக்கிறதா இருந்தாலும் நீங்க இவங்களை வந்து துணைக்கு வச்சுக்கிட்டு பண்ணீங்க அப்படின்னா இன்னும் கொஞ்சம் வேகமாக பரவலாம். ஏன்னா நல்ல செய்தியை ரொம்ப வேகமாக பரப்புறது கஷ்டம், நெகட்டிவ் செய்தியை ரொம்ப ஈஸியாக பரப்பிடலாம், சொல்லாமே போயிட்டே இருக்கும். அதனால உங்ககிட்ட நான் ஒரு பர்சனல் வேண்டுகோளாக வச்சுக்கிறேன், இவரோட எல்லா எஃபர்ட்டையும் நீங்கள் கொண்டு போய் சேர்க்கணுன்றதும் நான் என்னோட பர்சனல் தேங்க்ஸாக சந்திரசேகர் சாருக்கும் ஞானஸ்கந்தன் சாருக்கும் அழைச்சதுக்கு சொல்கிறேன். Of course the presence of both of you makes lot of difference. எல்லாத்த விட மணி அஞ்சாயிடுச்சு, அஞ்சே காலம் ஆயிடுச்சு. கடைசி ரோ வரைக்கும் ஆல்மோஸ்ட் எல்லாருமே உட்காந்துருந்து இந்த நிகழ்ச்சியை கடைசி வரைக்கும் நீங்கள் இருந்து சிறப்பிச்சதுக்கு என்னோட மனமார்ந்த நன்றி. Thank you very much.
அப்படிங்கிற அந்த ஒரு வார்த்தைக்கு நிறையவே விளக்கம் கொடுத்தாங்க. ஆனா அந்த சாப்பாட்டுக்கு அப்புறம் நமக்கு கொஞ்ச நேரம் தூக்கம் வந்த மாதிரி இருந்தாலும் கூட காசு பணம் துட்டு மணி அப்படிங்கிற சிறப்பாக நிறைவு பெற்றிருக்க இந்த நிகழ்ச்சி நிகழ்ச்சியில நம்முடைய சிறப்பு விருந்தினர் அருள்ராஜன் அவர்களுக்கு சங்க பொதுச் செயலாளர் பவுல் வேதமுத்து அவர்கள் நினைவு பரிசினை வழங்கி கௌரவித்து வருகின்றார்.
நிகழ்ச்சியில் நிறைவாக சங்க துணைத் தலைவர் திரு சந்திரசேகர் அவர்கள் முடிவுரை வழங்க வருகின்றார்.
நண்பர்களே, ஒரு சின்ன அழைப்பு தான் நாங்கள் கொடுத்தோம். அப்கோர்ஸ் ரெண்டு மாதத்துக்கு முன்னாடியே கொடுத்தோம். அதை எல்லாருமே வாட்ச் பண்ணி இந்த நிகழ்ச்சிக்கு வெகு தூரத்திலிருந்து வந்து திரு வர்கீஸ் தருமபுரியிலேருந்து இன்னைக்கு காலையில் ஏழரை மணிக்கே வந்து உட்காந்துட்டாங்க. இந்த மாதிரி நீங்கள் எல்லாரும் வந்ததை நினச்சி எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். என்னென்னா, எங்கள் சங்க தலைவர் இதை உருவாக்கிட்டு இதை ஆரம்பிக்கும் போது ஞானஸ்கந்தன் சார் சொன்னாங்க, சார் நம்ம என்ன ஒரு கிறுக்கு மாதிரி வேலை பார்க்குறோமா அப்படின்னு என்கிட்ட கேட்டார். சார், இது வந்து ஒரு மிகப்பெரிய விழிப்புணர்வை நம்ம உருவாக்கிட்டு இருக்கோம் சார்.